பீமன் உறவுகளுக்கு வணக்கம். மூன்றாவது நாளாக தொடர்ந்து இந்த துயர சம்பவத்தை பற்றி நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கோம். விஜய் அவர்கள் 3 நாள் கழித்து மௌனம் கலைத்து வெளியில் வந்து பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேசலான்ட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு மனநிலை, ஒருத்தர் செய்கிற மாதிரியே இன்னொருத்தர் செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து தவறு. விஜய் அவர்கள் ஒரு பிரச்சனைக்கோ இல்லை ஒரு விஷயத்துக்கோ எப்படி வந்து அவர் ரியாக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கைவசம் வந்து கிடையாது. அது அவருடைய ஒரு சுபாவம் இல்லை ஒரு பழக்கம்னே நம்ம வந்து சொல்லலாம். அந்த விஷயத்தில் 2 நாள் ஒரு வேளை பொறுப்பாளர்கிட்ட பேசியிருப்பாங்களா, இல்லை எப்படி கையாளலாம்னு நினச்சிருப்பாங்களா, இல்லை நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, எப்படிடா நம்ம இதை எடுத்து முன்னெடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைண்ட்லேயே ஓடிட்டு இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் மூன்றாவது நாளாகிய இன்று வந்து அவர் அந்த பிரச்சனையை பற்றி அவருடைய ஒரு 5 நிமிட காணொளி வந்து பேசியிருந்தார். 5 நிமிடம் தான் பேசியிருந்தாலும் அதில் வந்து என் கண்ணுக்கு பட்டது, நான் அவர் பேசின ஆடியோவை கேட்ட உடனேவும் நம்ம மனசுக்கு பட்டது ஓப்பனாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தவறு நடந்திருக்க கூடாது, இப்படிப்பட்ட ஒரு விபத்து நடந்து என் லைஃப்பில் வந்து நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் எங்கேயுமே வந்து அதற்கான பொறுப்பு ஏற்று பேசின மாதிரி இல்லை அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்தேன். நான் வந்து ஒரு நெகட்டிவாக சொல்கிறதுக்காக என்னுடைய எண்ணம் கிடையாது, நான் வந்து உணர்ந்தேன். இவர் வெளியிட்ட அந்த 5 நிமிட காணொலியில் என்னென்னலாம் பேசியிருந்தார் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கே அது வந்து ஓரளவுக்கு வந்து தோராயமாக புரியும். ஸோ அதை கொஞ்சம் டீகோட் பண்ணுற மாதிரி கூட நம்ம வந்து பார்க்கலாம். கேள்வி ஏதாச்சும் கேட்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து கேட்கலாம். முக்கியமாக இன்னைக்கு அவர் வெளியிட்ட அந்த 5 நிமிட காணொலி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஆழ்ந்த சோகம் அப்படிங்கிறத வெளியப்படுத்துகிற மாதிரி வந்து பேசியிருந்தார். மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரியப்படுத்தியிருந்தார். ஆனால் என்ன ஒரு பயம் உருவாக்குது அப்படின்னா, நடிப்பு அப்படிங்கிற ஒரு துறையில் சிறந்து விளங்கிய ஒரு நபர் அப்போது 3 நாள் கழிச்சு காணொலி அவர் வெளியிடுறாரு அப்படின்னா அவர் வந்து நடிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் லைட்டாக உள்ளே வருது. அதனால் அது மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். அதான் அந்த ஏன்னா அவருக்கு மக்களுக்கு முன்னால் சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுங்கிறது வந்து புதுசு இல்லை இல்லையா? அது அவருடைய வழக்கம், இல்லை ஒரு தொழிலாக இருந்த காரணத்தினால அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் கிரீவன்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. ஸோ மன வலியோட the most painful he has ever faced அப்படிங்கிற வார்த்தையை வந்து அந்த இடத்துல சொல்லியிருந்தார். அதே மாதிரி அந்த குடும்பங்கள் யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை மரணிச்சிருந்தாங்களோ அவங்க குடும்பத்துக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரேயர்ஸும் வச்சுருந்தார். அதுமாரி போக யார் யாரெல்லாம் இப்போது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாம் திரும்ப ரெக்கவர் ஆகி வரணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையும் செய்து கொண்டிருப்பதாக வந்து சொல்லியிருந்தார். அதுதான் அது இருக்கக்கூடிய ஒரு ஆரம்ப நிலையில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சில தகவல்கள். இரண்டாவது, அந்த இடத்த அந்த அந்த ட்ராஜடி நடந்து முடிஞ்ச உடனே வாங்க வந்து உடனே கிளம்பிட்டாருன்னு சொல்லும்போது ஃபர்தரான பேனிக்கோ இல்லை ஃபர்தராக ஒரு காவோஸோ இல்லை ஒரு பிரச்சனையோ வராமல் வந்து நான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி தான் அங்கேருந்து நான் கிளம்புனேன் அப்படிங்கிறதுக்கான பதிலுமே வந்து சொல்லியிருக்காரு. இம்மீடியட்டாக ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது பட் சுச்சுவேஷன் வந்து சரியில்லாமல் இருக்குது, அதனால் அன்வான்ட் இன்சிடென்ட்ஸை ஃபர்தராக நம்ம உருவாக்க வேண்டாங்கிற காரணத்தினால தான் நான் வந்து ஸ்பாட்டுக்கு இம்மீடியட்டாக வரலன்னு சொல்லியிருந்தார். இது என்னதான் விஜய் அவர்கள் அந்த மாதிரி சொல்லியிருந்தாலும் ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இப்படி 2 நாள் 3 நாள் கழித்து வந்து அதை பற்றி பேசுகிறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு ஏற்றுக்க முடியல. ஏன்னா பேரிடர் அப்படின்னு வரும்பொழுது எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுறோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம வந்து அதில் ஓனர்ஷிப் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்னு நம்ம சொல்லுவாங்க, ஆளுமை திறன். இந்த இடத்துல அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரி, விஜய் அவர்கள் போகலைனாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து போயிருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள். இதெல்லாம் தாண்டி ஒரு சின்ன விஷயம் நான் கவனிச்சது காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் இடத்தில் இருந்தேவும் அக்ஷயா ஹாஸ்பிட்டல்னு சொல்லி நினைக்கிறேன், அக்ஷயாவோ அக்ஷயம் ஹாஸ்பிட்டலோ வந்து ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறாங்க. இந்த இடத்துல நடந்த ஒரு விபத்துக்கு ஏன் வந்து இவங்களை அவ்வளோ தூரம் ஜிஹெச் கொண்டு போனாங்க ஒரு கேள்வி தெரியலன்னு பல விஷயங்கள் உள்ள இருக்கு. அதே மாதிரி Vijay instead his party and its supporters did nothing wrong. நாங்கள் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது என்ன செய்யணுமோ அதை மட்டும் தான் நாங்கள் பண்ணோம். எந்த இடத்துல சொன்னீங்களோ அந்த இடத்துல தான் நாங்கள் செய்திருக்கோம். பர்மிஷன் வாங்கி தான் செஞ்சுருக்கோங்கிறத தவிர நாங்கள் வேறு எதுவுமே தப்பாக செய்யலையே அப்படிங்கிறதை வந்து மேல்காட்டி சொல்லியிருந்தார். இதெல்லாம் தாண்டி நீங்கள் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சதுக்கு அப்புறமும் என்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாத்து மேலேயும் நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த நாலாவதாக ஒரு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் மோட்டிவ் இதில் இருக்குது. ஒரு 5 இடங்களில் நாங்கள் வந்து இந்த மாதிரி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கோம். ஆனால் ஏன் கரூரில் மட்டும் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத சுட்டி காமிச்சு பேசியிருந்தார். இப்போது சிஎம் சார் வந்து என் மேலே ஏதாச்சும் நீங்கள் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நேரடியாக என் மேலே எடுங்க, என்னுடைய கட்சி சார்ந்தவங்க மேலே இதை வந்து எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப அந்த காணொலியில் வந்து சொல்லியிருந்தாரு. ரொம்ப சீக்கிரம் உண்மை வெளியே வரும், நடந்தது என்னன்னு மக்களுக்கு தெரியும், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம், இன்னும் ரொம்ப வலிமையாக நம்முடைய அரசியல் பயணம் தொடரும் அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. இந்த துயர நிகழ்வுகளில் இந்த சூழ்நிலையில் எனக்காக கூட நின்ன அரசியல் தலைவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். இதுதான் அந்த 5 நிமிஷம் பேசின அந்த கண்டென்ட்டுடைய ஓவரால் சம்மரின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் எனக்கு மனசில் பட்டது என்ன அப்படின்னா, ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நீங்கள் சொன்னதெல்லாம் சரியாக செஞ்சதை தவிர வேறு என்ன தப்பு பண்ணணும்னு எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாரு. பட் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இதில் இருக்குது. அப்போது எது தவறாக போச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஓன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து அவர் எடுத்துக்கலங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இரண்டாவது வந்து எந்த அளவுக்கு வந்து இதில் அவங்க களத்தில் இறங்கி செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறது, நம்ம தவறு செய்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் மனசில் உணர்வு இல்லைங்கிற மாதிரி தான் தோணுது. பட் அது தவறு பண்ணிட்டாருன்னு நம்ம சொல்ல வரல. நான் என்னதான் நாம் தமிழருடைய சிந்தனைகளுக்கு ஆதரவாக இருந்தாலும் ஒரு தனி மனிதனுடைய மனநிலைன்னு ஒரு சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அரசியலுக்குன்னு வந்துட்டதுனால அரசியல் சார்ந்த சிந்தனைகளுக்கும் கருத்துக்களுக்கும் அவர் பதில் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்து நான் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஓகே, ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கூட நம்ம அதை பற்றி பேசலாம்.
ஓகே, ஸோ நிறைய கிரிட்டிசிசம் வந்து வந்திருந்தது. என்ன மாதிரி கிரிட்டிசிசம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் லைட்டாக வந்து பார்க்கலாம். முக்கியமாக வந்து இந்த நிகழ்வுக்கு விஜய் அவர்கள் வந்து தாமதமாக வந்தது அப்படிங்கிறது ரொம்ப பேசப்பட்டது. அன்சூட்டபிள் வென்யூ சாய்ஸ், இடத்த வந்து அவர் சரியான இடத்த சூஸ் பண்ணியிருக்கலாம், வேறு இடத்த சூஸ் பண்ணியிருக்கலாம். காவலர்களுடைய அட்வைஸ் வந்து எடுத்துக்கல. அதாவது டிஎம்கே கேடர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்த கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, கட்டுக்கடங்காமல் இருக்குன்னு சொன்னது பிறகும் கூட அவங்க வந்து நிகழ்வு நடந்த இடத்துக்கு போயிருந்தாங்க அப்படின்னும். நான்காவதாக க்ரௌடு கண்ட்ரோல், ப்ராப்பரான பேரிகேட்ஸோ க்ரௌட் மேனேஜ்மெண்ட் சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸோ ஃபாலோ பண்ணலை அப்படின்ட்டும். Suggestions the distribution of items like tokens, food contributed to chaos அப்படிங்கிற மாதிரியும் பேச வேண்டியது இருக்குது. சிறப்பு, ஒரு பெரிய பேராபத்தான ஒரு நிகழ்வு நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது. யாரை சொல்லி என்ன சொல்கிறது? சரி உறவுகளே, மனசுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஸ்ட்ரீம் நான் முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் அசதியாகவும் இருக்குது. அடுத்த காணொளியில்.